ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப சூப்பரான ஒரு கமெண்ட் அவருக்கு வந்து சேட்டை வந்து நம்ம சபரி அவர்கள் ஷேர் பண்ணி லக்ஷ்மி பிரியாவையும் சுவாமி அவர்களையும் Tag பண்ணியிருந்தாங்க. என்னென்னா இப்போ ரீசெண்டாக நேற்று கூட நான் அதை பற்றி பேசியிருந்தேன். ஸோ இவங்களுடைய அந்த ட்வின்ஸ் அப்படிங்கிற அந்த பாண்டிங் பற்றி நீங்கள் வெளியிலலாம் சொல்ல வேண்டியதில்லை, எங்களுக்கு புரியுது சபரி அப்படிங்கிற மாதிரி அழகாக அவங்க சொல்லியிருப்பாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, பெண் குழந்தைங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது லக்ஷ்மி பிரியாவையும் நம்மளுடைய சபரியும் எனக்கு இன்னும் ரெண்டு குழந்தைங்க, மொத்தம் எனக்கு 4 குழந்தைங்க. உங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்ட்டு நம்ம சுவாமியுமே எனக்கு அது மாதிரி ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி அந்த ரூமர்ஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க, எங்களுக்கு புரியும் உங்களை பற்றி அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லியிருப்பாங்க. இதை விட என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சபரி சொல்லிவிட்டு இவங்க ரெண்டுத்தையும் Tag பண்ணியிருப்பாரு. சந்தோஷமாக வந்திருப்பாங்க. இதை நம்ம லக்ஷ்மி பிரியாவும் இப்போ 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய சபரி நேற்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா சுவாமி ஏன் Tag பண்ணியிருக்காங்க அப்படின்னு போது அவங்க சுவாமியும் சொல்லியிருக்காங்க. என்னென்னா சுவாமி வந்து ஒரு ரொம்ப நல்ல பையன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த போஸ்ட்லாம் பார்க்கும்போது புரிஞ்சிக்காமல் கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் தான், புரிஞ்சு அவங்கள நேசிக்கிறவங்க நிறைய பேர். ஓகே, இன்றைக்கி ப்ரமோ பற்றி எஸ் ரொம்ப ஆவலாக அவங்கள மாதிரியே நானும் ப்ரமோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஒரு பயமான ஒரு ப்ரமோவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நேற்று நிவீனுக்கு பிறந்த நாள். அவரோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோலேருந்து LP Kamruddin அப்படின்ட்டு எல்லாருமே அவருக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. சாரி, எனக்குமே லேட்டாக தான் தெரிஞ்சது. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் ஆன்லைன் வரவே முடியல. நைட்டு பார்த்தது தான் இதெல்லாமே. ஸோ அதனால் ஒரு நைட்டு ஒரு 12:20 பக்கம் இருக்கும் நம்ம லக்ஷ்மி பிரியா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் ஆன்லைனே வந்திருந்தேன். எனிவேஸ், அவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.